அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், அனைவருக்கும் இனிய இந்திய indian National Day வாழ்த்துக்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இனிமேல் இதே indian National Day அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், நாம் வந்து ஆங்கிலேயர்கிட்டருந்து போராடி சு சுதந்திரத்தை பெறல. அவன் நம்ம கொடுத்த ப்ரெஷர், நம்ம ஒன்று ஒன்றுபட்டதுனால அவனுக்கு வேறு வழியில் அதனால் கொடுத்துட்டு அந்த ஊரை விட்டு போனான், எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு. அப்போ நம்மளோட ஒற்றுமை தான். அப்போ நம்ம வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை வந்து டிரெக்ட்லி சொல்லலாம், இன்டைரக்ட்லி சொல்லலாம், ஒரு போர் தொகு தொகு தொடுத்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஒரு ஒரு வெற்றிகரமான நாளாக இதை கொண்டாடணும்னா it should be renamed as Indian National Day. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்ஃபேக்ட் காலைல இந்த விஷயத்தை என்னோட ஒரு எனக்கு ஒரு குரு இருக்கார், திரு மனோகரன் சொல்லிட்டு, மேட்டுப்பாளையத்தை சேர்ந்தவர், தேக்கம்பட்டி அவரோட ஊர், மார்ஸ் மனோகர்னா எல்லாருக்கும் தெரியும் அந்த வட்டாரத்தில். அவர்கிட்ட பேசும்போதும் அவரும் இந்த விஷயத்தை தான் சொன்னார் எனக்கு. ஸோ அந்த வகையில் நாம் அடிமைப்பட்டதை நினைவு கூறக்கூடிய நாளாக இந்த நாளை நாம் கருதாமல், சுதந்திர தின வாழ்த்துக்கள்னு சொல்லி இந்த நாளை நம்ம கொச்சைப்படுத்தாமல், நாம் பிரிட்டிஷாரை தோற்கடித்தோம் அப்படின்னா it should be Indian National Day அப்படின்னு தான் நம்ம இனிமேல் சொல்லணும். It should be renamed as. So நம்ம அனைவருக்குமே indian National Day வாழ்த்துக்கள். எல்லாருமே சிறப்பாக இருப்போம், அமோகமாக இருப்போம். ரெண்டாவது விஷயம் வந்து டாட்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு நேற்று ஒரு விஷயம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அது நல்ல ஒரு அருமையான விஷயம் அது. இன்ஃபேக்ட் வந்து நான் நண்பர் மனோகர் கூட போகும்போது இது டைம் வந்து பொதுவாக ரெண்டு இந்த டபுள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லும்போது குழந்தைகள் கூட ரெட்டை குழந்தைகள் தான் பிறக்குன்றதான் நான் எக்ஸாக்டாக சொன்ன விஷயம். கரெக்டாக அந்த சேத்பட்டு பிரிட்ஜுக்கு முன்னாடி சிக்னலை நிப்பாட்டுறேன், அண்ணா நகர்லேருந்து டுவோர்ட்ஸ் எக்மோர் போகிற ரோட்டில். அப்போ வலது பக்கம் திருப்புறேன், அந்த சிக்னலுக்கு வலது பக்கம் ஒரு குழந்தைகளுடைய ஒரு குழந்தைகளுக்கான பொருள் விற்கக்கூடிய ஒரு ஷாப்போட நேம் போர்டு இருக்குது. நான் பார்த்தது வந்து அந்த நேம் போர்டை பார்த்தேன். பட் கரெக்டாக குழந்தைகளுக்கான ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குழந்தை மட்டும் இருந்தது. அவர் கொஞ்சம் பின்னாடி திரும்பி அந்த போர்டுக்கு இந்த பக்கத்தில் ட்வின்ஸ் இருந்தது, ரெட்டை குழந்தைகள். அப்போ அவர் சொன்னார், சார் ரெட்டை குழந்தைகள் அப்படின்னாரு. நான் அதை நான் கவனிக்கலன்னு சொல்லி சொன்னேன் நான். இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதை வந்து இது போல் நம்ம வந்து ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணணும், ரீசர்ச் பண்ணணும், ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை அடிப்படையாக அந்த ஆறாவது அறிவை நம்ம ஒழுங்காக செயல்படுத்தினாலே போதும்.
உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி நடந்த விஷயத்த சொல்கிறேன். ஒரு ஒரு குழந்தைகள், மூன்று குழந்தைகள் கீழே இருக்க ஜூஸ் கடைக்கு சாப்பிட வராங்க, ஏதோ சாப்பிட வராங்க. அவங்களுடைய அப்பா அம்மா அப்பா அம்மா மொத்தம் ரெண்டு பேர், மூணு பிள்ளைகள். அதில் ரெண்டு பேர் வந்து ரெண்டு குழந்தைகள் கையில் அந்த பபுள் ஊதுவாங்க இல்லையா, அந்த சோப்பு நுரை ஒரு குச்சி மாதிரி வச்சு ஒரு ரவுண்டாக இருக்கும், அது ரெண்டு குழந்தைகள் கையில் இருந்தது. ஒரு பையன்கிட்ட இல்லை, ரெண்டு பெண்கள்கிட்ட இருந்தது, ரெண்டு குட்டி பெண்கள், குட்டி பையன். அப்போ அந்த அந்த எல்லாம் சாப்பிட வந்தவங்க எதாவது எல்லாம் சாப்பிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பையன் அழ ஆரம்பிச்சிட்டான், எனக்கு அது வேணும். ஏன்னா அந்த நுரை வரும்போது எல்லாருமே அதை பார்க்குறாங்க. அந்த பபுள்ஸ் போகும்போது, நுரைய ஊதும்போது அந்த பபுள்ஸ் அழகாக இருந்தது. நிறைய பபுள்ஸ் வந்ததுனால எல்லாரும் அதை பார்க்க ஆரம்பிச்சு அதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னே இவனுக்கு மனசுக்குள்ளே ஐயோ நமக்கு இல்லைன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும் போல் இருக்கு, எனக்கு அது வேணும் அப்படின்னு அங்கே படுத்து அழறான். அவங்க ஒரு பொண்ணுகிட்ட வாங்கி கொடுத்தா அந்த பொண்ணு அழுது. அப்போ இந்த இடத்துல அவங்க அந்த காமன் சென்ஸ் யூஸ் பண்ண, தான் பிள்ளை வந்து இது நிச்சயமாக கேட்பான்றதை அந்த அப்பனும் ஆத்தாளும் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். வாங்கும்போதே அது ஒரு பத்து ரூபா மேட்ரு, அது இன்னொன்று வாங்கி தான் இந்த இந்த சம்பவம் நடந்திருக்காது. அங்கே அங்கே இருக்க அங்கே டீ சாப்பிட்ட காஃபி சாப்பிட்ட அத்தனை பேருடைய மைண்டையும் அவன் கொலாப்ஸ் பண்ணிட்டான். ஒரு நல்ல ஹாப்பியாக இருந்தது அந்த இடத்துல. இவன் அழ ஆரம்பிச்சோன்னே விட்டு குடிச்சு எப்படா ஓடுன்ற மனநிலைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் நான் ஒரு சின்ன விஷயம் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன், அதனால் இதை நான் கூர்ந்து கவனித்தேன். ஸோ இது இது போல் வந்து நம்ம அடுத்த கட்டம் நம்ம வாழ்க்கையில் இந்த நிகழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை அனுமானித்து அதற்கு நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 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 எதிர்பார்ப்போடு நம்ம நம்முடைய நடவடிக்கைகளை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது நடக்கும், இதுதான் இப்படி தான் இருக்கும் நெக்ஸ்ட் லெவலில். அப்போ நம்ம இவ்வளோ ப்ரிகாஷனோடு இருக்கணும் அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சு அதன்படி நடந்துக்கிட்டால் அந்த ரிசல்ட்டும் அதே போல் தான் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஃபைன் டியூன், இதில் வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களை தயார்படுத்திக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் டாட்ஸை கனெக்ட் பண்ணுற நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். இன்ஃபேக்ட் வந்து இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இது எக்ஸாம்பிள் இல்லை, இது ஒரு சப்ப எக்ஸாம்பிள். இது நேற்று என் நண்பர் அனந்த கிருஷ்ணன் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் தான் வந்து இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி சேர்மன், கையில கோவிந்தோடைய வலதுகரம், மனசாட்சி எல்லாமே. அனந்த் வந்து என்னப்பா என்ன எங்கேப்பா வரலையா ஆஃபீஸ் பக்கம் அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணா நான் இன்றைக்கி ஒம்பது மணிக்கு போகிறேண்ணா குற்றாலத்துக்கு. ஏன்பா இது மாதிரி கிளாஸ்ண்ணா, பொருள் வாங்கினா அது வாங்கினா இது வாங்கணும்னு சொல்லிட்டேன். நான் ஒம்பது மணிக்கு ப எத்தனை மணிக்கு பஸ்ஸுண்ணா? ஒம்பது மணிக்குண்ணா. அப்போ எத்தனை மணிக்கு அங்கே போய் சேருவேண்ணா? காலை எட்டு மணிக்கு போய்டுவேண்ணே அப்படின்னு சொல்லி வந்து அனந்த் சொன்னார். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அம்பர்லா குரூப்புடைய நிரந்தர தலைவர் வந்து பாலாஜி வந்தார், பெருங்குடி பாலாஜி. பாலாஜி வந்து ஃபோன் பண்ண சொன்னேன். பாலாஜி இது மாதிரி நம்ம தம்பி போகிறாரு, எத்தனை மணிக்கு போகிறாரு மட்டும் கேளுங்க அப்படின்னு, அங்கே போய் சேருவார். உடனே அவன் சொன்னான், சார் நான் வந்து இப்போ ஒம்பது மணிக்கு கிளம்புறேன், காலை எட்டு மணிக்கு நான் போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அவங்ககிட்டயும் சொன்னேன், இவங்ககிட்டயும் சொன்னேன், இந்த அம்பர்லா குரூப்போட நிரந்தர தலைவர்கிட்டையும் சொன்னேன், நம்ம இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோடைய துணைத் தலைவர்கிட்டையும் சொன்னேன், கோவிந்தோடைய தம்பிக்கிட்டையும், நீ வந்து மத்தியானத்துக்கு வரைக்கும் நீ இப்போ நீ இப்போ கிளம்பியிருக்க, மத்தியானத்துக்கு முன்னாடி நீ அங்கே போய் சேர முடியாது. நம்பர் ரெண்டு, இந்த பாலாஜின்னு சொன்னேன், நாளை காலைல எனக்கு ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணி பாரு, அவன் எங்கே நிற்கிறான் பாரு, திருச்சிலேருந்து மதுரை ரோட்டில் தான் நின்றுருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு கொஞ்சம் அந்த கண்ணில் ஒரு கட்டினால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே தூங்கிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு பயங்கர வேலை இன்றைக்கி, பட்டு சம வேறு வழி இல்லை, ரெஸ்ட் கூட கொடுத்தா ஆகணும். அப்புறம் ஃபோனை ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபோன் அவனுக்கு தான் அடித்தேன். நானும் இந்த அவனுக்கு எப்படி கேட்டேன்னா, ஆனால் இந்த மாதிரி போயிட்டேப்பா, அவனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான், அது மாதிரி ப்ரொஜெக்டர் எங்கே இருக்குன்னா அங்கே இருக்கா இங்கே இருக்கான்னு. நான் சொன்னேன், இங்கேயோ ஒரு ப்ரொஜெக்ட் இருக்குது, அங்கேயும் ஒரு ப்ரொஜெக்ட் இருக்குது, அங்கே இது போல் இந்த இடத்துல இருக்குது அப்படின்ற ஆன்சர் சொல்கிறதுக்காக கூப்பிட்ருந்தேன். அப்புறம் அவன் வந்து சரிப்பா ப்ரொஜெக்டர் எடுத்துக்கோ, சரி நீ போன உடனே எனக்கு கூப்பிட்டு எவ்வளோ நேரத்தில் போவேன், போயிட்டியா அப்படின்னு ரெண்டு கேள்வி கேட்டேன். இல்லைண்ணா இப்போ தான் மதுரைண்ணா ஏன்னா அப்படின்னு சொல்லி ஐயோ அப்படின்னா. நான் ஆக்சுவலாக அவனுக்கு நேற்று நைட்டே சொன்னேன், ஒரு ஒரு எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ நம்ம கார் வந்து நிறைய லக்கேஜஸோட சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகுது, அது வந்து காலையில் மூணு மணிக்கு அவன் கிளம்ப போகிறான், நீ அந்த வண்டியில் ஏறிட்டேன்னா உனக்கு வந்து பஸ்ஸு செலவு மிச்சம், ரெண்டாவது நீயும் டிரைவர் மட்டும்தான், சாப்பாடு செலவு அவன்கிட்ட பணம் கொடுத்துருவான், அவன் செலவு. பொதுவாக என் டிரைவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷனாக யார் கூட வந்தாலும் இவன் தான் பில் பே பண்ணணும், கணக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லிடணும், அவ்வளோதான். ஸோ அவன் பில் பே பண்ண போகிறான். மூணாவது வந்து நீ போகிற பஸ்ஸோட நம்ம இனோவா வந்து ஸ்பீடாக போங்கப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணா இல்லைண்ணா என் மனைவி அது மாதிரிலாம் வந்து அடுத்தவங்க காரில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எதாக இருந்தாலும் நீ வந்து பஸ்ஸில் தான் போகணும், ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னு என்னை வந்து வார்ன் பண்ணியிருக்காங்கண்ணா. சரி ஓகே, மனைவி சொல்லி மந்திரம் நீ அதன்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் வந்து அவன் போய் சேர்ந்தது மதியானம் ஒன்றரை மணிக்கு, நம்ம டிரைவர் போய் சேர்ந்தது மதியானம் ரெண்டரை மணிக்கு. ஏன் இதை சொன்னேன்னா, இது சொக்கலிங்கத்துக்கு இதுக்கு பெரிய நாலேஜ் விடலாம், ஒரு மண்ணாகடி கிடையாது, யார் வேணால் சொல்லலாம். அஞ்சு நாள் தொடர்ந்து லீவு, பதினஞ்சு இன்றைக்கி லீவு, இப்போ நாளைக்கு சனிக்கிழமை, ஒரு நாள் லீவ் எடுத்தால் சண்டே, மூணு நாள்னு வச்சுங்களேன். இது போல் மூணு நாள் லீவு கிடச்சதுன்னா முன்ன பின்ன ஒரு நாள் எக்ஸ்ட்ரா போட்டு சென்னையில் இருக்க மக்கள் அவன் சொந்த ஊருக்கு போகிறது, அவன் குலதெய்வத்துக்கு போகிறது, அவன் ஒரு பிக்னிக் போகிறதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு முறை எனக்கு அனுபவம் இருக்குது, சென்னைக்கு நோக்கி வரும்போது இது மாதிரி ஒரு டிராஃபிக்கில் மாட்டியிருக்கேன். நொந்து நூலாக போயிடும், லெஃப்ட்டில் போக முடியாது, ரைட்டில் போக முடியாது. ஏன்னா எல்லாருமே புதுசாக கார் கற்றுக்கிட்டு எந்த லேனில் ஓட்டணும்னு தெரியாது. அவனை கட்டடிச்சு இவனை கட்டடிச்சு அவனை திட்டி இவனை திட்டி ரெண்டு பேரும் இடித்து ரெண்டு பேரை வந்து இடிக்கிற மாதிரி போய் வண்டி ஓட்டி வீட்டுக்கு வரத்துக்குள்ளே ஒரு பத்து நாளைக்கு டூர் போகிற ஐடியாவே போயிடும். ஸோ இந்த அனுபவத்தில் நான் அவன்கிட்ட சொன்னேன், அனந்த் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் வந்து என் மனைவி சொன்னதான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அவன் ஒரு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஃபுல் டே வேஸ்ட் பண்ணிட்டான். பட் பாயிண்ட் என்னென்னா, இது கூட வந்து அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது இதில் இது கூட வந்து சரி அவன் போயிருக்க மாட்டான், இதுக்கு முன்ன பின்ன அவனுக்கு அனுபவம் இருக்காது, அதனால் அது கூட நான் மன்னிச்சு விடலாம். ஆனால் அவன் பண்ண பெரிய தப்பு என்னென்னா, எஸ்சிடிசி ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பஸ்ஸில் தான் ஏறியிருக்கான். ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட்டு. ஸோ அவன் பணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போச்சு. ரெண்டாவது அவன் டைம் போயிடுச்சு, ஃபுல் டே போயிடுச்சு. மூணாவது வந்து இந்த அந்த பஸ்ஸில் போய் நான் டயர்ட்னஸில் இன்றைக்கி ஃபுல்லாக வேலை பார்க்க முடியாது. நாலாவது வந்து அனுபவம் இல்லை, அனுபவம் இருக்கவங்க ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிற மனநிலையும் இல்லை. அப்போ இந்த இடத்துல அந்த டாட்ஸோட கனெக்ட் பண்ணுறதுக்கு கனெக்ட் பண்ணுற நாலேஜ் வேணும்னா, ஒன்று நாம் சுயமாக சிந்தித்து சரியான முடிவு எடுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, எக்ஸ்ட்ரா அடுத்த லெவலில் எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்திக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்த விவரம் தெரிஞ்சவன் எவனாவது ஒருத்தன் அவன் வந்து இப்போ சொல்கிறத கேட்கணும். இப்போ நான் வந்து சொல்கிறேன்னா எனக்கு என்ன லாபம் இருக்க போகுது, நம்ம கூட இருக்கான் அவன் இப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், கேட்கல. இதில் வந்து இந்த மாதிரி இடத்துல நீ நாம் நீங்களோ நானோ இருந்தால் இது போல் ஒன்று நாம் கரெக்டாக டிசிஷன் எடுக்கணும். கூகுள் ஓகே கூகுள் ஆன் பண்ணி எப்படி இருக்கு வண்டி ரோ பை ரோடு போகும்போது டிராஃபிக் இருக்கா, நார்மலாக திரு சென்னை தாம்பரத்துலேருந்து திருச்சி வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸில் போகலாம். நேற்று சிக்ஸ் அண்ட் ஹவர்ஸ் காமிச்சிது. அப்போது டிராஃபிக் இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த சென்ஸும் இல்லை, சொல் சொல்கிறதையும் கேட்கல, அவனும் முடிவெடுக்கலை. அப்படின்னும் போது இவங்களால் அந்த மாதிரி டாட்ஸை கனெக்ட் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் டாட்ஸை கனெக்ட் பண்ணணுன்னா ஒன்று நீங்கள் முடிவெடுக்கணும், சரியாக முடிவெடுக்கணும், ரொம்ப முக்கியம். ரெண்டாவது சரியாக முடிவெடுக்க தெரியாதுன்னா சரியாக முடிவெடுக்கக்கூடியவங்க சொல்கிறத கேட்கணும். மூணாவது வந்து ரொம்ப முக்கியமானது, இதை நீங்கள் வந்து ஒரு பயிற்சியாகவே மாற்றிக்கணும். இது வந்து எல்லாத்துக்கும் எதிர்த்து பேசி என் மனைவி சொல்கிறத நான் கேட்பேன் அப்படின்றதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. மனைவி சொல்கிறது வீட்டில் கேட்கலாம், மற்ற விஷயத்தில் கேட்கலாம். ஆனால் இந்த இடத்துல மனைவி சொல்கிறத கேட்கறதுனால மனைவிக்கும் ஒரு கெட்ட பேர், ஐயோ அந்த பொண்ணு என்ன இப்படி வந்து தப்பாக அவனை வழி நடத்துதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இது போல் சின்ன சின்ன விஷயங்களை உங்களை டியூன் பண்ணி டியூன் பண்ணி நீங்கள் வந்து கொண்டு போக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் எல்லா டாட்ஸையும் தெளிவாக கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஒரு தெளிவை உண்டு பண்ணி கொள் கொள்ளுங்கள். அண்டு ஆக்சுவலாக நேற்று வந்து ஒரு மீட்டிங், சீரீஸ் ஆஃப் மீட்டிங்கு. அப்போது நம்ம அம்பர்லா குரூப் சேர்மன் நிரந்தர தலைவர் பாலாஜி வந்திருந்தார். ஏதோ ஒரு கோல்டு இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தார் என்ற ஒரு ஒன்று ஒரு விஷயம் வாங்கிட்டு தானும் ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்புறம் நடந்த செய்கைகள்லாம் வந்து அவர் கார் இது சொல்லிட்டு இருந்தார், இது தப்பு சார், நான் காரில் போயிட்டு இருந்தேன் சார், தேவையில்லாமல் இந்த வண்டியில் போனோம் சார் அப்படிலாம் சொல்லிட்டு அவர் பாவம் சார், அவர் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, நல்லவர் சார், ஆனால் ஏன் சார் இப்படி என்ன சார்னு திரும்பவும் நடந்த ஒரு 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 அஞ்சு மணி நேரம் தாமதத்தை வந்து நியாயப்படுத்திக்கிட்டே இருந்தார். அவங்க ஒரு ஹோட்டலில் ஒரு லக்ஷ்மி சார்னு ஒரு ஹோட்டல் அண்ணா நகரில், சாரி அடையாறில், அங்கே ஒன்று தான் சென்னையில் சாம்பார் இட்லி சூப்பராக இருக்கும், ரத்னா கஃபேயோட நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே சென்னையில் இருந்தேன், கொஞ்சம் உடம்பு ஒழுங்காக இருந்ததுன்னா அங்கே போய் சாப்பிடுவேன், கொஞ்சம் காரங்கள் இருக்காதுங்க.
அப்படி சாப்பிடும்போது முதல்ல ஒரு ஹோமியோபதி டாக்டர் வந்தார் மணப்பாக்கத்துலேருந்து. அவரும் நம்ம ஃபாலோயர் விஷ் பண்ணார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து சுப்பிரமணியன் சொல்லிட்டு ஒரு ப்ரொவிஷன்ஸ் ஒரு ஓனர், அந்த ஈஞ்சம்பாக்கம் பக்கம் கடை வச்சுருக்காரு, வந்தார். அப்புறம் எல்லாம் பே ஜஸ்ட் எல்லாம் அவங்களும் எல்லாம் எதேச்சியாக வராங்க சாப்பிட அந்த ஹோட்டலுக்கு, அந்த ஏரியா ஆட்கள்னால. அப்போ நான் கேட்டேன், சுப்பிரமணியன் சார் நடந்த விஷயத்தை பற்றி. சார் இதனால தான் நான் இவங்க கூட போகிறதே விட்டுட்டேன். போனால் ஒன்று காரில் போனோம், இல்லை பஸ்ஸில் போனோம், ட்ரெயினில் போனோம், இவங்க கூட போனால் இப்படி தான் சார், இவங்க இவர் பண்ணுறது தப்பு சார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் நான் நம்ம நம்மளை வந்து பின்னோக்கி கொண்டு போயிடுவாங்க, இதை நான் உணர்ந்துக்கிட்டேன், எல்லாருக்கும் அனுசரித்து போடலாம் கிடையாது. ஒரு இடத்துல கன்னியாகுமரியில் ஒருத்தவங்க இது போல் தப்பு பண்ணாங்க, வண்டி எடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட ஆள் ஆட்டோ பிடிச்சி வந்தாங்க. அப்போ அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இல்லாமல் ஒரு டூர் ஆர்கனைஸ் பண்ணுறதுல வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால தான் நான் இவங்க கூட போகிறதில்லன்னு சொல்லிட்டேன். அதை நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஏதோ இண்டிவிஜுவல் விஷயம் கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனை தாக்கக்கூடிய, அவரை பற்றி குறை சொல்லக்கூடிய வீடியோ கிடையாது. இதில் நான் இந்த பாலாஜி என்கின்றவர் வந்து ஒரு தங்க நகை செய்யக்கூடிய ஒரு வியாபாரி. அவர் வந்து ஒரு தவறான, அதாவது பங்க்சுவாலிட்டி இல்லாத ஒரு மனிதருக்கு, அது குறித்து அறிவில்லாத ஒரு மனிதருக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண இவர் வந்து அந்த ஆசாரி வேலை இப்போ வந்து ஒரு ஓனராக மாறினார். மறுபடியும் தொழில் தொழிலாளராக மாறிடுவார். தொழிலதிபர் வந்து தொழிலாளராக மாறிடுவார், லேபராக மாறிட வேண்டியதான். ரெண்டாவது வந்து அந்த அந்த சம்பவத்தில் எப்போதுமே நம்ம இப்போ நான் தப்புனா தப்பு கையை தூக்கிடுங்க. நான் அதை ஆர்கியூ பண்ணி ஆர்கியூ பண்ணி என் சைடு நியாயத்தை சொல்கிறேன் நியாயத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சில எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நான் கடந்து வந்த ஆட்களில் நான் சொல்கிறேன், நான் இந்த கணவனை பிரிந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அதை வந்து எதுக்காக பிரிஞ்சிருப்பாங்கன்னா, புருஷனுடைய அக்கா சரியில்லை, மாமியார் சரியில்லை, மாமனார் சரியில்லை, புருஷனோட அண்ணன் த சரியில்லை, தம்பி சரியில்லைன்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக, புருஷங்க ப்ராப்ளமாக இருக்காது, ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. புருஷன் காரணம் இல்லாத பிற காரணங்களுக்காக பிரியக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு வரட்டு பிடிவாதம் உண்டு. நான் சொல்கிறதான் சரி, நான் சொல்கிறதான் கேட்கணும், நான் சொல்கிறது மட்டும்தான் சரி அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் கதைக்கு உதவாது. நம்ம வந்து அந்த இடத்துல எஸ் யாரோ ஒருத்தவங்க ஒரு குறை சொல்கிறாங்க, ஒரு தவறு சொல்கிறாங்க. நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்குறேன் என்னுடைய இந்த ஜேர்னியில். கிண்டலாக பேசினா கூட சீரியஸாக பேசி அழ ஆரம்பித்த கதைகள்லாம் உண்டு. அது சமீபத்தில் கூட நான் சொன்னேன் இல்லையா, ராமசாமின்னு செஞ்சியில் ஒரு டீச்சர், அவங்க ஒய்ஃப்ட்ட ஜாலியாக கிண்டலாக பேசணும் எல்லாருமே இருக்கும்போது அவங்க அதை நினச்சி ஒரு மூணு நாள் எழுதிருக்காங்க. இது போல் சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த பாயிண்ட் வந்து அந்த இடத்துல நான் தப்புனா தப்புன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ நீங்களும் வந்து ஒரு ஒரு இப்போ இவங்ககிட்ட பேசுகிறோம், கிண்டலாக பேசுகிறோம், இவங்க அழுதுருவாங்க அப்படின்னா கிண்டலாக கிண்டல் பண்ணாதீங்க. இவங்ககிட்ட நம்ம இப்படி பண்ணால் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க, ஆர்கியூ பண்ணுவாங்க, தாம் பிடிச்சதான் சரி அது. ஏன்னா அது போல் வந்து அகேன்ஸ்ட் the family வரக்கூடியவர்கள், நான் திரும்ப சொன்னால் கணவரில் அகேன்ஸ்ட் the family வரக்கூடியவர்களுக்கு உடம்புல ஒரு இருமாப்பு வந்துடும், ஒரு திமிரு வந்துடும், ஒரு அகம்பாவம் வந்துடும். நான் இந்த வார்த்தைகள்லாம் அண்டர்லைன் பண்ணிங்க, பெண்களுக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் என்னென்னா இந்த பாலாஜியும் ஒன்று தான், அந்த பெண்ணும் ஒன்று தான், இந்த இந்த பங்க்சுவாலிட்டி இல்லாதவங்களும் ஒன்று தான். அப்போ நாம் வந்து ஒரு விஷயம் யாரோ சொல்கிறாங்க தப்புனா ஓகே தப்பு, நான் இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன். நான் ஒருத்தன் சொல்கிறேன், நீ குடிக்காத, அவன் கூட சேர்ந்தாலும் அவன் குடிக்கார போய் உனக்கு கெடுத்துருவான் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுங்களேன். இல்லை இல்லை அவன் குடிக்க மாட்டான், அவன் குடிப்பான், நான் குடிக்க மாட்டேன், பக்கத்தில் போய் உட்காந்துட்டு வருவேன்ட்டு ஒரு கா நாளடைவில் வந்து அது ஒரு அவன் அவனோட பழக்கம் நமக்கு நமக்கு நம்மளை தொத்தி நம்மளும் வந்து அப்புறம் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுவோம், குடிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்போ நான் சொல்கிறேன் நீ அவன் கூட சேராத அப்படின்னு சொன்னால் அவனுக்கு எதிராக நான் சொல்லலை, அவன் குடிக்கட்டும் சாகட்டும் இருக்கட்டும் போகட்டும் நமக்கு மேட்டர் இல்லை. ஆனால் நீ போய் அந்த பழக்கத்தை கற்றுக்காதன்னு சொல்கிறேன். அப்போ நீ வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாக மேலே வரக்கூடிய ஆள், ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சுருக்கவர் வந்து காரி துப்புற மாதிரி வச்சுருக்கேன்னா அவரும் இவரும் ஒன்று தான். காரணம் என்ன சொல்கிறாரு, உங்கள்கிட்ட பங்க்சுவல் இல்லை, அதனால் நான் உங்கள்கிட்ட உங்க கூட நான் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போ நாம் எல்லா இடத்துலையுமே கவனமாக இருக்க வேண்டியது, இது போல் விஷயங்களில் நம்ம சைடில் தவறு இருக்குன்னா தவறு அக்செப்ட் பண்ணி அட்மிட் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டம் நகர்ந்து கொள்ளுங்கள். ஆர்கியூ பண்ணாதீங்க, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, அழுது சாதிக்க நினைக்காதீங்க. அப்படியே அமைதியாக வந்து ஒன்றும் தெரியாத பாப்பா தூ போட்டுக்கிட்டா தாப்பான்னு மலையாள பட டைலாக் மாதிரி முகத்தை சுருக்கமாக வச்சுக்கிட்டு நான் அப்பாவி வெகுளி அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு காரியத்தை சாதிக்கணும், உங்கள் பக்கம் நியாயத்தை சொல்லணும், அதெல்லாம் நத்திங், ஒன்றுமே செல்லுபடி ஆகாது. உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டால்தான் உங்களுக்கு நல்லது, நாட்டுக்கும் நல்லது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அண்ட் அடுத்ததாக வந்து இன்னொரு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு மெசேஜ். அப்பப்போ எனக்கு யாராவது ஒருத்தன் கூப்பிடுவாங்க, நான் அந்த ஜோசியரை பார்த்தேன், எல்லாம் பண்ணிட்டேன், இந்த வாஸ்து எல்லாமே பண்ணிட்டேன், பேரை மாற்றிட்டேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் வந்து என் கணவருக்கு வேலை போகிற மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணுறது, ஆனால் நான் உங்களை நம்புகிறேன். இப்போ என்கிட்டயே அது மாதிரிலாம் பேசியிருக்காங்க, என்ன பண்ணுறது? எனக்கு என்ன, நான் எப்படி பார்க்குறேன்னா, வேலை போய்ட்டு அதுக்காக வந்து ட்ரெயின் குடும்பத்தோட ட்ரெயினில் வந்து செத்து போயிட முடியுமா? இல்லை ஐம்பதாவது மாடிலேருந்து குதிச்சு செத்து போயிட முடியுமா? இல்லை கடலில் வந்து சாக முடியுமா? சாவறதுக்காக நம்ம பரப்படுத்திருக்கோம். நம்ம நாலு பேரை வாழ வைக்கணும். வேலை போகுதுன்றதுக்காக உங்களுக்கு வந்து வேலை கொடுத்த கடவுள் வந்து அந்த வேலையும் போக வைக்கிறாருன்னா ஏதோ ஒரு பர்பஸ்க்காக திரும்ப இன்னொரு வேலை கொடுக்க மாட்டாரா? சரி, வேலை கொடுக்கல, நீங்கள் அந்த இருந்த வேலையில் வந்து நிறைய சம்பாதிச்சிருக்கீங்க, அதெல்லாம் உங்கள் சம்பாத்தியம் தானே, நீங்கள் அதை விற்று சாப்பிட்டா எவன் கேட்க போகிறான்? யாருக்காவது உரிமை இருக்கா? அதை விட்டுட்டு நீங்கள் சிஸ்டம் மேலே ப்ராப்ளம், எனக்கு எதுவும் நடக்கலை நடக்கலன்னா ஒன்றும் நடக்காது. இருக்கின்ற நிலைமைக்கும் கீழே தான் நம்ம போவோம். நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன், எனக்கு நல்லது நடக்கலைன்னா கோயில் போட போகிறது வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறது மாதிரி. நான் எங்கள் அம்மா அப்பா அம்மாவுக்கு சோறு போட்டேன், எனக்கு ஒன்றும் நடக்கலைன்றது எவ்வளோ தவறான வாதமோ, கோயிலுக்கு போயிட்டேன் நல்லது நடக்கலை எதுவும் நடக்கலைன்றது தவறான வாதம், அயோக்கியத்தனமான வாதம். ஸோ இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்க உபயோகிக்க எனக்கு எதுவும் நடக்கலை, கடவுள் என்ன பண்ணார், அதை நான் பண்ணேன், அந்த ஹோமம் பண்ணேன், இந்த ஹோமம் பண்ணேன், இந்த பரிகாரம் பண்ணேன், நான் ஹோமம் பண்ண சொல்ல பரிகாரம் பண்ண சொல்ல எல்லாத்தையும் பண்ணது நீங்கள் தான்.
அப்போ நீங்கள் வந்து கடவுள் நம்பினீங்கன்னா இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. கடவுளை குஷிப்படுத்த என்ன பண்ணலாமோ பண்ணலாம். உங்கள் குடும்பத்தை குஷிப்படுத்த ஒரு ஹோமமோ யாகமோ பண்ணுறது வந்து எந்த அர்த்தமும் கிடையாது. நான் இன்ன வரைக்கும் நட்சத்திரமோ பேரோ சொல்லி சாமி கும்பிட்டதே கிடையாது. நினைவு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு டிசிஷன் எடுத்து நம்ம இப்படி தான் மூவ் ஆன் ஆகணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் ஸோ நம்மளுடைய சுயநலம் எதுலையுமே வேண்டாம். இது போல் கேள்விகள் எங்கே வரும்னா, தன்னை யார் அதிகமாக சந்தேகிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது போல் கேள்விகள் வரும். ஸோ ஆகவே தயவுசெய்து வந்து உங்களுடைய சந்தேகம் உங்கள் கணவரையும் உங்களுடைய பெண்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் டிஸ்டர்ப் பண்ணுன்றதை புரிஞ்சுங்க. அப்போ அதுக்கு என்ன ஒரே ஒரு வழி, யூடியூப்பை பார்க்கறத நிறுத்திடுங்க, ஃபேஸ்புக்கு பார்க்கறத நிறுத்திடுங்க, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ரீல்ஸு, ஷார்ட்ஸ்லாம் நிறுத்திட்டு ஒழுங்கு மரியாதையாக புருஷனுக்கு ஒழுங்காக சமைச்சு போடுங்க, ப்ரே பண்ணுங்கள். இது போல் நல்லது கொடுத்ததுக்கு நன்றி. இப்போ நம்ம இன்றைக்கி போகிறோம், நம்ம கடவுளை கேட்குறோம் இல்லையா, இது அது போனால் இது போனால் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக நடந்ததே, நம்ம அதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். பைசா செலவு எதுக்கும் பண்ணுறதில்ல. எல்லாத்துக்கும் மேலே நம்ம உயிரோடு இருக்கோம். வேலை போனால் அது ஒரு யார் போய் போனால் போயிட்டு போகுது, உயிரோடு இருக்க என்ன வேணால் சாதிக்கலாம். லிமிட்லெஸ் சேலஞ்சஸை நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். ஏ இன்ஃபினிட் டிஸ்டன்ஸ்க்கு நம்ம ட்ராவல் பண்ண முடியும். ஸோ ஆகவே தயவு செய்து எந்த காலகட்டத்திலையும் எந்த சூழ்நிலையுமே யாரிடமுமே எனக்கு நடக்கலை, எனக்கு ஏன் இப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு மிகப்பெரிய இடி தலையில் விழ காத்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை உங்களால் தாங்க முடியாது. அப்போது இது போல் பேசாதீர்கள் என்பது என் தாழ்மையான கருத்து. நிறைவாக ரெண்டு ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நான் பேச வந்த விஷயம் ரெண்டாவது நான் பேசிடுறேன். தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதான் nine eight four zero three nine four six hundred. நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரொம்ப ஷார்ட் டைமில் ஒரு ஒன் ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ளே என்கிட்ட நிறைய பேர் பேசணும், அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. நிறைய பேர் போடுறாங்களே, சார் உங்கள்கிட்ட பேசணும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசணும், டூ மினிட்ஸ் பேசணும்னு சொல்லிட்டு நான் பேச நான் தயாராக இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஒரு இந்த நம்பருக்கு கூப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து இந்த ஒரு பர்டிகுலர் நம்பரில் கூப்பிட சொல்லுவாங்க, பர்டிகுலர் தேதியில். அப்போ நீங்கள் கூப்பிடுங்க. அப்போ நீங்கள் எங்கேருந்து வேணால் நீங்கள் பேசலாம், நீங்கள் சென்னைக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இதில் கண்டிஷன் ஒன்று, நீங்கள் ஏற்கனவே நான் பார்த்துருக்கூடாது, ஏற்கனவே என்கிட்ட பேசியிருக்கக்கூடாது. நம்பர் டூ வந்து அதை விட முக்கியமானது, புலம்பக்கூடாது. நம்பர் த்ரீ வந்து எனக்கு வந்து கல்லூரிக்கு உதவி, ஸ்கூலுக்கு உதவி, ஹாஸ்பிட்டல் உதவி, இதில் கேட்காதீங்க. இது கேட்கணுன்னா நீங்கள் சாய் சிவாக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்பர் நாலு, இது வந்து வீடு வாஸ்து பற்றி நீங்கள் கேட்கக்கூடாது. நம்பர் ஐந்து, வாட் நெக்ஸ்ட்ன்ற கேள்வி தான் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்ப்பது. நீங்கள் வந்து ஷார்ட்டாக பேசணும். நான் தான் சொக்கலிங்கம், நான் என்னோடய பேர் மரகதம், என்னோடய பேர் வந்து ரத்தனம், என்னோடய பேர் சுப்பிரமணியன், நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், எனக்கு இது என்னை மனைவி குழந்தைகள் பேர்லாம் ஒன்றுமே வேண்டாம். நான் வந்து இந்த கேள்வி தான் என்னோடய கேள்வி, இதுக்கு பதில் எதிர்பார்க்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மறுபடியும் எனக்கு இதெல்லாம் தெரியாது, கேட்க தெரியாதெல்லாம் கிடையாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க, அவ்வளோதானே. இப்போ நான் வந்து கேட்குற வந்து ஃபஸ்ட் எய்ட் போகிறோம், அத்தனை பேரும் வந்து எல்லாம் வந்து ஆணோ பெண்ணோ எல்லாம் ரிஹர்சல் நடத்திட்டா போயிட்டுருக்காங்க. அப்போது எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ன்ற ஒரு விஷயம் எப்படி தெரியுதோ அது போல் இது போல் விஷயத்தெல்லாம் வந்து காரண காரியங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காதிங்க. நீங்கள் கொஞ்சம் உங்களை ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அண்டு அந்த கால் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் வீடியோ காலாக நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஆடியோ கால் தான் பேசணும்னா ஆடியோ கால் நீங்கள் பேசுங்க. So nine eight four zero three nine four six hundred என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பத்து நாளைக்குள்ளே நான் உங்களை சொல்கிறேன் நான். ஏன்னா பாண்டிச்சேரியில் கூப்பிட்டவங்க நான் பேச முடியல, அந்த அந்த லிஸ்ட்டு கோயம்புத்தூரில் ஒரு பத்து பேர் பெண்டிங்கு. அப்புறம் நடுவில் வந்து இந்த புடவை கொடுத்தவங்க, போன வாட்டி புடவை கொடுத்தவங்க பேசுனது, இது எல்லாமே நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஒரு நாளில் ரெண்டு நாள் கூட நான் டைம் எடுத்துக்கிறேன். எனக்கு எல்லா வேலையும் ஒதுக்கிட்டு டூ கம்ப்ளீட் டே கூட நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதே போல் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியும், உங்கள் பக்கத்தில் இருக்க உங்கள் மாமியாருக்கு என்ன தெரியும், எங்கள் மாமியார்கிட்ட பேசுங்க, என் மச்சான்கிட்ட பேசுங்க, என் ரோட்டில் வந்து குப்பை எடுக்கிறவன்ட்ட பேசுங்க, இது மாதிரிலாம் சொல்லி அவமானப்படுத்தாதீங்க. Be specific, be clear on the topic, time waste பண்ணாதீங்க. அண்டு நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு சிம்பிளான விஷயம் என்னென்னா வந்து நிறைய வீடுகளில் நான் இப்போலாம் பார்க்குற நிறைய இடங்களுக்கு போகிறேன். அங்கே வந்து கல்யாண மண்டபம் நம்ம போகிறோம், கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கோ அட்டன் பண்ண போகிறோம், கல்யாணத்துக்கோ போகிறோன்னா அந்த கல்யாண மண்டபம் முன்னாடி கார்கள் நிற்கும். வசதிக்கு ஏற்றது போல். ஒரு சாதாரண குடும்பத்து பெண் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கார் இருக்கும், இல்லை பைக் இருக்கும். பெரிய பணக்காரர்கள்லாம் அஞ்சு கோடி பத்து கோடி கூட கார் நிப்பாட்டுவாங்க. அது ரோஸ்லாம் வச்சு ஒரு ரிப்பன்லாம் வச்சு அப்போ எல்லோரும் அதை பார்த்துட்டு போவாங்க. ஆ, பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வாங்கி தராங்க, மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு அன்பளிப்பு அப்படின்னு எல்லாம் பெருமையாக பேசிட்டு போவாங்க. நான் சொல்கிறேன், இது போல் எவெல்லாம் கார் கொடுக்குறானோ அவெல்லாம் நீங்கள் சரியாக முப்பதுலேருந்து நாற்பது வருடங்கள் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவெல்லாம் பிச்சைக்காரன் ஆகிடுவான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். இது இது அதாவது எப்படின்னா, நாம் வந்து பணக்காரன்றது யார் நம்பினா நாம நம்பணும், உலகம் நம்பினா உலகத்துக்கு நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி தான் நம்ப போகிறாங்க. உங்கள் காரை நீங்கள் கொண்டு வந்து நிறுத்துவதால் சமுதாயத்தில் ரெண்டு பாதிப்பு ஏற்படுது. உங்கள்கிட்ட பணம் இருக்குன்ற ஒரு திமிரில் நீங்கள் அதை பண்ணுறீங்க. இன்னொரு ஏழை வந்து நீங்கள் இன்டெரக்ட்லி ப்ரெஷர் போடுறீங்க. நீ நீ பொண்ணு வச்சு தான் நீ இது போல் பண்ணணும். அவன் எங்கே போவான்? பொண்ணு படிச்சிருக்கான், அழகாக இருக்கும், அவங்க நட்சத்திரம் பொருந்தும், எல்லா ஜாதகம் பொருந்தும், எல்லா விஷயங்களும் ஓகே. ஆனால் அந்த கார் வாங்க வசதி இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டை கேட்பாங்க, ஏங்க என்னங்க என் பையன் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க, அமெரிக்காவில் இருக்கான், ஜப்பானில் இருக்கான், இது கூட வாங்கி கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டால் அப்புறம் கடன் வாங்கணும், அப்புறம் கடனை கட்ட முடியாமல் கந்து வட்டியில் இருக்கிற வீடு விற்றுட்டு சூசைட் பண்ணி சாகணும். இது வந்து இன்டைரக்ட் ப்ரெஷர் க்ரியேட் பண்ணுறீங்க. ரெண்டாவது, உங்கள் பண திமிருக்கு அந்த கார் மூலமாக பப்ளிக்கு நீங்கள் ஷோகேஸ் பண்ணுறீங்கன்னா அந்த திமிர் அடித்து ஒடு ஒடுக்கப்படும், அடித்து உடைத்தெறியப்படும். தயவுசெய்து எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையுமே இது போல் அல்பத்தனமான விஷயங்களில் பிறவி பணக்காரர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு, நீங்கள் பிறவி பணக்காரராக நீங்கள் இல்லாவிட்டால் போனால் கூட உங்களுடைய பேர பிள்ளைகள் வம்சாவளிகள் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இனிமேலாவது இந்த கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி கார் நிப்பாட்டுற வேலையெல்லாம் விட்டுருங்க. புது கார்லாம் நீங்கள் கார் கொடுக்குறீங்களா, அது பாட்டு அவங்க வீட்டில் போய் டெலிவரி பண்ணுங்க, அவ்வளோதானே. இது ஊரில் இருக்கோம் அத்தனை பேரும் பார்த்து மூணாவது பெரிய விஷயம் கண் திருஷ்டி. அது உடனே ஆக்சிடென்ட் ஆகும், உடனே சண்டை வரும். இப்போ ரித்தன்யான்ற பாப்பா பாவம் இறந்து போயிட்டாங்க. இது போல் விஷயங்கள் தான் நடக்கும். ஐயோ இந்த பொண்ணுக்கா இவ்வளோ பெரிய இடமா, இந்த இந்த பையனுக்கு இந்த பொண்ணா, இது போல் பார்வைகளும் பேச்சுக்களும் வந்து ஒரு மனிதனை வாழ விடாது என்பதற்கு நிறைய உதாரணங்களை நான் கட சொல்ல முடியும். நான் அதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். ஆகவே தயவுசெய்து உங்களுடைய பணத்தை முறை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுங்க. ஒரு நீங்கள் பணம் செலவு பண்ணுற பேரில் அந்த திமிரை காமிச்சு பிறரை சாகடிக்காதீர்கள், பிறரை அவமானப்படுத்தாதீர்கள், பிறருக்கு சங்கடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் நிரந்தரமான நிம்மதியுடன் நிறைவுடன் வாழ வேண்டும்னா இந்த அல்பத்தனமான ஒரு ஹேபிட்டை விட்டுட்டு சிறந்த ஒரு மனிதனாக மாறுங்கள். மனிதனாக மாறுற பட்சத்தில் மனிதம் இந்த பூமியில் எல்லோராலுமே படைக்கப்படும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.